அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக் ஆ அம்மா ஆ இம் ம அம்மா ஆ ஆமை ஆ மை ஆமை இ இலை இ லை இலை ஈ ஈட்டி ஈ இ டி ஈட்டி உ உணவு உ ந உ உணவு ஊ ஊதல் ஊ த இல் ஊதல் ஏ எருது ஏ ரு து எருது ஏ ஏணி ஏ நி ஏணி ஐ ஐராவதம் ஐ ரா வ த இம் ஐராவதம் ஓ ஒட்டகம் ஓ இ ட க இம் ஒட்டகம் ஓ ஓடம் ஓ ட இம் ஓடம் ஔ ஔடதம் ஔ ட த இம் ஔடதம் அக் எஃகுவாள் ஏ இக் கு வா இல் எஃகுவாள் அ அம்மா ஆ இம் ம அம்மா ஆ ஆமை ஆ மை ஆமை இ இலை. இ லை இலை. ஈ ஈட்டி. ஈ இ டி ஈட்டி. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எருது. ஏ ரு து எருது. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.